ஒரு வாரமா ஒரு ஆன்ட்டி நம்மளையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. நானும் ஆரம்பத்துல ஒன்றும் பெருசா கண்டுக்கலன்னு வைங்களேன். ஆனா இந்த 2 நாளா ஆன்ட்டியோட அட்டூழியம் எல்லாம் மீறி போயிடுச்சு. இத்தனையும் அந்த ஆன்ட்டி யாருன்னே எனக்கு தெரியாதுப்பா. ஆனா இருந்தாலும் ஆன்ட்டிக்கு நம்ம மேல அப்படி என்னன்னு தெரியல, பயங்கர ஆக்சுவலி இந்த சொல்லுவாங்கல்ல அம்புட்டு வெறி அப்படின்ற மாதிரி எங்கேயோ போனாலும் நம்மளையே விரட்டி விரட்டி வந்துகிட்டு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். ஆக்சுவலி ஜென்ரலாகவே எனக்கு இந்த ஸ்டாக்கிங்னா பிடிக்காது. நான் சீரியஸாக சொல்கிறேன், ஓகே? அது பண்ணுறவங்களையும் பிடிக்காது, யாரு நம்மளை பண்ணாலும் நமக்கும் பிடிக்காது. நம்மளும் பண்ணுறதுல பண்ணுறவங்கள பார்த்தாலும் நமக்கு ஆகுறதும் இல்லை. அதனால இதை விடக்கூடாது. இதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கண்ட்ரோலை நம்ம இழந்துருவோன்றதுக்காக யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ஆன்ட்டி நம்மளை மட்டும் இல்லை, நம்மள மாதிரியே பல பேரை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்குன்ட்டு. அந்த ஆன்ட்டி வேற யாரும் இல்லை, வைஷ்ணவி தான். வைஷ்ணவி அப்படின்னோடனே எனக்கு அந்த பேரை ஆக்சுவலி உண்மையிலே எனக்கு சத்தியமா என்னை இந்த போஸ்ட் கிராஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஆன்ட்டி யாருன்றது எனக்கு தெரியாது. ஒருவேளை நான் அப்டேட்டடா இல்லையா, இல்லை நமக்கு அதுக்குமான தொலைவு ரொம்ப தூரமாயிருச்சா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் எல்லாருக்குமே அதை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. அதாவது சோசியல் மீடியாவில் எங்கே போனாலும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஈவன் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், இது எல்லாத்துலேயும் டெய்லி அதோட படம் போட்டு ஒரு 5-6 வர்ணிச்சு எழுதியிருந்தாங்க. ஒரு போஸ்ட் இன்ஸ்டாகிராம் இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, ட்விட்டராக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் துரத்தி துரத்தி அக்காவுக்கு அவ்வளவு ஏஜென்ட் இருக்காங்க. ஆனால் அவங்க போறவங்க அத்தனை பேரும் வன்மத்தையே கக்கிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா அவங்க போட்ட 2-3 டேக்லைன் மட்டும் சொல்றேன். ஒரு பாட்டுல ஃபேமஸ் ஆனவங்களை தானே பார்த்துருப்பீங்க, ஒரு ஷார்ட்ல ஃபேமஸ் ஆனவங்களை பார்த்துருக்கீங்க. ஷார்ட் அப்படின்னா இந்த கேமரா, இப்போ நான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா, இதெல்லாம் ஒரு ஷார்ட், சிங்கிள் ஷார்ட் இதெல்லாம். அந்த மாதிரி வந்து ஃபேமஸ் ஆனவங்களை பாருங்க. அதே மாதிரி இன்னொரு பயங்கரமான ஒரு போஸ்ட்டு ரீல் பண்ண, அந்த ஒரு ரீல் பண்ணதுனால நான் இங்கே இப்போ உள்ள உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், என் BMW car வெளியில நிற்கிது. இதுவும் பயங்கரமா இருக்கு. அப்புறம் இன்னொன்று, அதுதான் இருக்கிறதுலே அல்டிமேட்டு, நாலே ரீலு, நாலாவது நாள் காரு அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னன்னா அந்த கார் வாங்கின அந்த போஸ்டை போட்டு பயங்கரமா பேசினாங்க, பெருமையாக தான் பேசினாங்க. வாழ்ந்தா இப்படி வாழணும்டா, நம்ம வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையான்ற ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேர் தனிமையில இருக்கிறத ஒன்னா எவனோ ஒருத்தன் தெரியாம வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வச்சு மிரட்டி காசு பறிப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா இப்பெல்லாம் எதுக்கு அதுக்கு இடம் கொடுத்துட்டு நம்மளே போட்டு நம்மளே காசு பார்ப்போம். ரீல்ஸோட அடுத்த வெர்ஷனுக்கு மூவ் ஆயிருக்கு. நம்ம நிறைய அந்த கிளாமரஸான ரீல்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்போம். நிறைய அதெல்லாம் பார்க்காமல இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம பார்க்கலனாலும் நம்மளை பார்க்குறபடி ஏதாச்சும் ஒன்று பண்ணி அந்த ஜிம்மிக்ஸ்லாம் பண்ணி நம்மளை பார்க்க வச்சிருவாங்கன்னு வைங்களேன். ஒன்ஸ் அதை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதோட ஃபீட்ஸ் எல்லாமே வரும். ஆனால் இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போய், அதாவது பழைய படத்துலலாம் முதலிரவுக்கு உள்ள போறப்ப அந்த பால் சொம்பு காலில் விழுகிறது, தொட்டு தூக்குறது, பூ கசங்குறது, இதை மட்டும் தான் வைப்பாங்க. இப்போ அது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஓப்பனா அவங்க வந்து பர்டிகுலரா ஒன்லி வந்து அந்த உணர்ச்சிகளை வந்து கிளர்ச்சி அடைகிற அந்த மாதிரியான வீடியோஸ் மட்டும்தான் வந்து அவங்க பண்றாங்க. அதை பார்க்க, அதாவது அவங்க ட்ரெஸ் மாத்துறப்போ, மேக்கப் போடுறப்போ ஒரு மாதிரியான ஆங்கிள் இருந்து அதை எடுத்து நம்மளோட வருத்தத்தை எல்லாம் நம்ம கலைக்கிற மாதிரி பல சின்ன பசங்கள், முக்கால்வாசி அவங்களோட ஃபேன்ஸ் சின்ன பசங்க தான், ரொம்ப பெருசா இல்லை. அதாவது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல ஆரம்பிச்சு அவங்க வந்து ஒரு மாதிரியான மூவிஸ், பட் அந்த மூவிஸ் வந்து இது வரைக்கும் பல பேருக்கு கிடைக்கல. அது வேற பெரிய வருத்தமா இருக்கு. எல்லாரும் ரொம்ப கெஞ்சி கெதறி கேட்கிறாங்க, எனக்கும் கொஞ்சம் கொடுக்குற, யாராச்சும் தாங்களே அப்படின்ற லெவலுக்கு இறங்கிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அது சாஃப்ட் பெர்ஃபார்மன்ஸா இல்லை ஆக்ஷன் பேஸ்டா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. ஆனா அவங்க வந்து காரு வாங்கினது மட்டும் எல்லாருக்கும், ஏன்னா அதையும் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க, இந்த மாதிரி காரு வாங்கியிருக்கோம். என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி தான் நீ வந்து வாழணுமா, இப்படி ஒரு சோத்தை நீ திங்கணுமா, இப்ப நீ வாங்கியிருக்கியே காரு, அது வெறும் காரு இல்லை, என் ரத்தம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பல பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. சார், நம்ம சன்னி லியோனு, சகிலா இவங்களையே வந்து நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப ஒரு பெரிய இடத்துல வச்சு பார்க்குறோம். ரெண்டு பேரும் என்ன பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாங்க, இனிஷியல் ஸ்டேஜ்ல என்ன பண்ணாங்க. ஏன் சகிலாவே சில நேரங்களில் வந்து கேட்பாங்க இன்டர்வியூல, இப்படிலாம் பண்ணி நீ சோறு திங்கணுமா, இப்படிலாம் பண்ணி நீ காசு சம்பாதிக்கணுமா, இப்படிலாம் பண்ணி நீ வாழணுமா, அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மேடம் இதுக்கு முன்னாடி இல்லை அவங்க இந்த இதெல்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப நமக்கும் கொஞ்சம் காண்டா தான் இருக்கும். இப்போ உன்னை எவனும் கூப்பிட மாட்டான், உன்னை யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதனால இன்னைக்கு நீங்க இப்படி பேசுறீங்க. அதாவது இவ்வளவு நாள் கழிச்சு மும்தாஜ் வருத்தப்பட்டாங்க. அதுல ஒரு அர்த்தம் உண்டு. அதாவது அவங்க வந்து அவங்கள பத்தி தான் பேசிட்டாங்க. ஒரு காலத்துல நான் பண்ணேன், அது எனக்கு வேற வழி இல்லாம பண்ணேன், இப்ப நான் அப்படி இல்லை, தயவு செய்து யாரும் அந்த மாதிரி எண்ணத்தோட என்ன பார்க்காதீங்க. அவங்க மற்றவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லலை, நீங்களும் அப்படி பண்ணாதீங்க அப்படி சொல்லியிருந்தா அவங்க மேலையும் சகிலா மேல நம்ம வச்சிருக்க அதே மரியாதை அங்கே வரும். பட் அவங்க மேல இருக்க மரியாதை இப்போ வேற. நான் பண்ணது தப்புன்னு அதை அக்செப்ட் பண்ணிட்டேன். ஆனா இங்க அப்படிலாம் கிடையாது. அவங்களையே நம்ம ஒரு சொசைட்டில ஒரு பெரிய ஆளா பார்க்கணும். அதாவது அவங்க பண்றது செய்யறது எல்லாமே வந்து the kind of இதனால வந்து கெட்டு போயிடுவாங்கன்றாங்க. கெட்டு போறதுக்கு இவங்க காரணமா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல அது நல்லா தெரிஞ்சுங்க. இப்படி இதையெல்லாம் பார்த்து தான் கெட்டு போகணும். இதை அவங்க எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு சார். இவங்க சும்மா இப்பதான் வந்து பழைய கான்செப்ட் ரொம்ப பழசு, அதை இப்ப எடுத்து போட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து யாரும் கெட்டு போக போறது கிடையாது. அவங்களுக்கு அந்த பக்கமான சூடு சோழனை ஏன் அவங்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தையும் இருக்குது. யோசிச்சு பாருங்க, அவங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. ரெண்டாவது அவங்க அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, யாரு என்ன நினைச்சா என்ன, இவங்க எல்லாம் பேசி இல்லை நம்ம கௌரவமா வாழ்ந்து அவங்க அப்படி நினைச்சிருக்கலாம், நம்ம கௌரவமா வாழ்றதுனால நமக்கு யாரும் காசு கொடுக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க மைண்ட் செட் இருக்கலாம். பட் இதுல உண்மையிலேயே அவங்கள பார்த்து நம்ம திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கமெண்ட்ல திட்டுற பயலுக பூரா அந்த வீடியோவுக்கு அலையிறவங்க தான். இன்னும் சொல்ல போனா அந்த வீடியோ லிங்க் கிடைக்காதவொடனே ரொம்ப கொடூரமா தாக்குதல் பண்றாங்க கமெண்ட்ல. அதனால அவங்க பண்றது தப்பா ரைட்டான முடிவு பண்ண வேண்டியது நம்ம. எவ்வளவோ பான் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. என்ன ஒரே பிரச்சனை, அவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட ஒரு முறையில இருக்கு, ஒரு அவங்களுக்குன்னு ஒரு சொசைட்டி, ஒரு வேர்ல்டு, தனிப்பட்ட வெப்சைட்லாம் இருக்கு. ஆனா ஜென்ரலா இருக்கிற வெப்சைட்ல இந்த மாதிரி வேலை, ஆனா இவங்க மட்டும்தான் பண்றாங்கன்னு நினைக்காதீங்க. இவங்க எவ்வளவோ பரவாயில்ல, அடல்ட் அண்ட் அடல்ட் பண்றாங்க. பல இடங்கள்ல குழந்தை பிள்ளை 10 வயசு பிள்ளையும் ஒரு 28 30 வயசு ஆன்ட்டியும் அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு மார்க்கமா ரீல்ஸ் பண்றாங்க. அவங்கள கம்பேர் பண்றப்போ இது எவ்வளவோ பரவாயில்லன்னு தான் தோணும். பட் இது வரைக்கும் நானும் அது ஒரிஜினல் வீடியோ என்னன்றதை பார்க்கல, நமக்கு கிடைக்கல, அதுக்கு நம்ம போய் தேடவும் இல்லை. உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலை, நடிக்கலை, நெசமா சொல்றேன், அதுவும் உண்மை. பட் ஆனா அவங்கள பேசுறதுல உண்மையில ஒரு அர்த்தமும் கிடையாது. அவங்களுக்கு என்ன விருப்பமோ அவங்க சந்தோஷமா அதை பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா அதை பண்ணிட்டு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம அதை பார்த்துவிட்டு கலாச்சார சீரழிவு நம்ம இங்க கத்தி இருக்கிறதுல நம்ம என்ன கத்துனாலும் அவங்களுக்கு வந்து அது வந்து வருமானம் தான். அதனால பிடிச்சா பாருங்க, பிடிக்கலையா கடந்து போயிருங்க, அவ்வளவுதான். யாரு யாரையும் திருத்தலாம் முடியாது. அதே மாதிரி யாரும் யாரையும் கெடுக்கவும் முடியாது. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு.